விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் நேற்று சென்னையில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட thirumavalavan பேசியது திமுகவுக்கு எதிராக உதயநிதி ஸ்டாலினை தான் வசைப்பாடி இருப்பதாக கூறப்படுகிறது. திமுக கூட்டணியில் இருக்கும் thirumavalavan தொடர்பான பேச்சுக்கள் தான் அரசியலில் அதிகமாக பேசப்பட்டு வருகிறது. கூட்டணியை விட்டு வெளியேற இருப்பதாக பேச்சுக்கள் இருந்தாலும் அதே நான்கு சீட்டுக்கு போட்டி போட்டு இருக்கிறார் thirumavalavan. இந்த நிலையில்தான் சாதியவாதிகளோடும் மதவாதிகளோடும் எந்த சூழ்நிலையிலும் கைகோர்க்க மாட்டோம் என thirumavalavan அறிவித்திருப்பது திமுக கூட்டணியோடு தொடர்கிறாரா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. தமிழக அரசியல் களத்தை பொறுத்தவரையில் தற்போது வரை நான்கு முனை போட்டி ஏற்பட அதிக வாய்ப்பிருப்பதாக அரசியல் வட்டாரங்களில் பேச்சுக்கள் எழுந்துள்ளன. மேலும் கூட்டணி முடிவுகள் எல்லாம் இன்னமும் ஐந்து மாதத்தில் தான் எட்டப்படும் என்ற நிலையில் vijay அரசியல் கட்சி தொடங்கியதிலிருந்து தற்போது வரை thirumavalavan அவருக்கு எதிரான நிலைப்பாட்டில்தான் இருந்து வருகிறார். பட்டியலின மக்களுக்கு நன்மை செய்யும் வகையில் தொடங்கப்பட்ட விசிக கட்சியை இதுநாள் வரை அந்த மக்களுக்கு என்று ஏதும் செய்து கொடுக்காமல் தனக்காகவும் கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் மட்டுமே குரல் கொடுத்து வருகிறார் thirumavalavan. இந்த நிலையில்தான் நேற்று நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் thirumavalavan பேசுகையில், ஏசி அறையில் இருந்து கொண்டு செய்யும் அரசியல் அல்ல விடுதலை சிறுத்தைகள் அரசியல். வீட்டில் ஏசி, காரில் ஏசி, வீட்டிலிருந்து ரெஸ்டாரண்ட் போனால் அங்கேயும் ஏசி, கொஞ்ச நேரம் வந்து கையை காண்பித்துவிட்டு திரும்பவும் ஏசியில் அமர்ந்து கொள்வது அதுவல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் அரசியல் என பேசியிருந்தார். இதனை தமிழகத்தில் உள்ள ஊடக நிறுவனங்கள் விஜயைத்தான் மறைமுகமாக thirumavalavan பேசினார் என செய்திகள் போட்டு வரும் நிலையில் தவெக தொண்டர்கள் இணையத்தில் அவர் விஜயை சொல்லல உதயநிதியை சொல்லியிருக்காரு, நீங்க எப்படி விஜய்னு போடுறீங்க, பெயர் சொன்னாரா என்ற கேள்வியை எழுப்பி udhayanithi சினிமாவில் இருந்து முழுமையாக வெளியேறினாலும் அரசியல் களத்தில் மக்களை ஏறெடுத்து கூட பார்ப்பதில்லை. வீட்டில் உள்ள ஏசி அறையில் இருந்து கொண்டு புது படங்களுக்கு ரிவ்யூ கொடுப்பது மட்டுமே வேலையாக வைத்துள்ளார். இதுவரை ஆட்சிக்கு வந்த நான்கு வருடத்தில் thirumavalavan சாதித்த அரசியல் சாதனை என்ன, துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் மக்களுக்கு செய்தது என்ன என்ற கேள்வியை எழுப்பியுள்ளனர். இதனால் thirumavalavan விஜயை பேசினாரா அல்லது உதயநிதியைத்தான் மறைமுகமாக பேசியிருக்கிறாரா என்ற சந்தேகம் அறிவாலய வட்டாரத்தில் எழுந்து வருகிறது.
இது ஏசிக்குள்ள உட்கார்ந்துட்டு செய்யற அரசியல் இல்லை விடுதலை சிறுத்தைகளின் அரசியல். வீட்டுல ஏசி, இறங்குனா கார்ல ஏசி, இறங்கி போனா ஹோட்டல்ல ஏசி, ரூம்ல இருந்து வெளியே வந்து ரெஸ்டாரண்ட்ல வந்தா ரெஸ்டாரண்ட்ல ஏசி, கொஞ்ச நேரம் அந்த சூரியன்ல நின்று கையை காட்டிட்டு திருப்பி போய் ஏசியில உட்கார்ந்துக்கிறது. அதுவெல்லாம் விடுதலை சிறுத்தைகளின் அரசியல்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.